பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்து வருவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வல்ல இறைவனுக்கு இந்த வாய்ப்பை அளித்த உங்களுக்கும் இறைவனுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இன்று நிமிடம் வரை இந்த நிமிடம் வரை ஒவ்வொரு நிமிஷமும் இறைவனுடைய நாமங்களை துதிப்பாடிக்கொண்டு இருப்பதற்கு எந்நேரமும் இறைவனை அவரே நினைத்து வழிபடுவதற்கு வாய்ப்பளித்த அந்த இறைவனுக்கு எல்லா கோடான கோடி நன்றி தெரிவித்து இன்று நாளை நாள் எப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி, ஆங்கிலம் பத்தொம்போது நாலு இருபத்தஞ்சி, திதி சஷ்டி திதி. நாளைக்கு சஷ்டி திதி ஆறு இருபத்தி ரெண்டு மாலை. அதுக்கப்புறம் சப்தமி திதி ஆரம்பிச்சிருது. அப்புறம் நட்சத்திரம் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் நாளைக்கு பகல் பத்து இருபத்தொன்னோட. அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம். அப்புறம் அமிர்தாதி யோகம். அமிர்தாதி யோகங்கிறது சித்த யோகம் தான். ராகு காலம். ராகு காலம் என்னென்னா காலையில் இருக்குது ஒம்பது ஏழுலேருந்து பத்து நாற்பத்தி ஒன்று வரலும். அதுக்கப்புறம் ஒன்று நாற்பத்தெட்டுலேருந்து மூணு இருபத்தி ரெண்டு வரலும். அப்புறம் சுப ஹோரைகள். ஆ நாளைக்கு சந்திராஷ்டமம், முக்கியமாக ரிஷபராசி சந்திராஷ்டமம். நாலாம் நாள் இருபதாம் தேதி வரலும் இருக்குது. நாளைக்கு சந்திராஷ்டமம் வந்து ரிஷபராசிக்கு நாளைக்கு முழுசுமாக இருக்குது. அதில் நட்சத்திரம் முன்ன பின்ன வரும். சுபஹோரைகள் சுபஹோரைகள் நாளைக்கு என்னென்னா காலையில் ஏழு மணிக்கு ஏழுலேருந்து ஏழு முப்பத்தொன்று வரலும், அரை மணி நேரம் தான். அதுக்கப்புறம் முற்பகல் வந்து பத்து நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஒன்று ஒன்று வரலும். அதுக்கப்புறம் பிற்பகல் வந்து அஞ்சு ஒன்றுலேருந்து ஏழு முப்பத்தொன்று வரலும். அப்புறம் இரவு வந்து ஒன்று ஒம்பது ஒன்றுலேருந்து பத்து ஒன்று வரலும். நாளைக்கு கரிநாள். கரிநாளுங்கிறதுனால அதனால் எப்படின்னு பார்த்துங்க. முக்கியமான இதாக தான் செய்யுங்க. நாளை சனிக்கிழமை. எல்லாம் வல்ல திருநள்ளார் சனீஸ்வர பகவான். திருநள்ளார் சனீஸ்வரன் பற்றி சொல்லணுனாலே அது நேரங்காலமே ஓடி போயிடும். அதுக்கு நேரங்காலமே அவரை பற்றி கிடையாது. அவரை மாதிரி யாரும் கொடுப்பார் யாரும் இல்லை. சில பேர் வந்து சில பேருக்கு சனீஸ்வரன் பிடிச்சிருவார் அப்படின்னு வருவாங்க. தெய்வங்கள் எதுவுமே வந்து கெடுதலே பண்ணாது. அதை முதல்ல நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். தெய்வங்கள் என்றைக்குமே கெடுதலே பண்ணாது. நம்ம தான் வந்து நிறைய பயப்படுறோம். இறைவன் மாதிரி ஒன்றும் இல்லை. நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியம் பாவங்கள் நமக்கு அது தலையில் விழுத வழியோ. மற்றபடி நீங்கள் சரணாகதி இறைவா ஒன்று நீ தான் எல்லாம் பொறுப்புன்னு அவர்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் நன்மையே செய்வார். நிறைய பேர் நினைச்சாங்க, இறைவன் வந்து யாரையுமே கெடுத்தே சரித்திரமே கிடையாது. அது எப்படி பெத்த தாய் தனை தெய்வங்கள் ஏதாவது கெடுத்தா சரித்திரம் உண்டா? அதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் அதை வந்து தவறாக புரிஞ்சிட்டு இருக்காங்க. தெய்வங்கள் வந்து என்றைக்குமே காப்பாற்றுவாங்க. ஒரு ஒருத்தவங்க நல்லது நடந்தால் தெய்வங்கிறீங்க, கெட்ட இடத்துல நடந்தால் தெய்வம் இல்லைங்கிறீங்க. ஆனால் தப்பு. இறைவனை நம்புங்கள். கண்டிப்பாக அது ஒரு நம்ம கஷ்டம் வந்ததுன்னா கண்டிப்பாக அது இறைவனோட செயல்னு நினச்சிட்டு போங்க. கண்டிப்பாக அந்த கஷ்டமே நல்ல செயலாக மாறிடும். நான் நிறையா சோதனைகளை அனுபவிச்சப்பெல்லாம் இறைவனே கதின்னு கிடந்தப்ப அவர் தான் நிறைய இடத்துல இதுவும் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. இதை நம்ம சொன்னால் விளையாட்டாக எடுத்துக்காதீங்க. ஜென்ரலாக நீங்கள் அதை சோதனையை செஞ்சு பாருங்களேன், உங்கள் தெய்வம் உங்களை கைவிடாது. அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நம்ம தெய்வம் வந்து என்னையுமே நம்ம நம்ப நம்பணும் முதல்ல. இன்னைக்கு கூட ஒரு சின்ன கதை நேற்று வர ஒரு இதை சொன்னேன். மேலே குளத்தில் விஷ்ணுவும் அம்பாளும் பேசிகிட்டு இருந்தப்ப, ஏன் சுவாமி கங்கையில் குளித்தா பாவம் போயிடுன்னு சொல்கிறாங்களே, ஏன் கங்கையில் குளித்தவங்களாம் ஏன் யமலோகத்தில் வந்து இப்படி வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்டப்ப விஷ்ணு பகவான் சொன்னாராம், வா உனக்கு சோதனையை செஞ்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்பாளை அழைச்சிட்டு நேராக போனாங்களாம். போனோன்னா கங்கையில் வந்து நான் சொல்கிறபடி செய்யின்னு சொன்னாங்களாம். உடனே விஷ்ணு என்ன செஞ்சாராம், ஒரு குளத்துல ஒரு சைடில் க கங்கை நதி ஓரமாகவே ஒரு சின்ன சாக்கடை மாதிரி தான், அதில் போய் வயதான தோட்டத்தில் வந்து இறங்குனாராம். இறங்கினோன்னே இந்த அம்மா அம்பாளை கத்துச்சான், ஐயோ எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றுங்க, எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றுங்கன்னு. நிறைய பேர் கங்கையில் குளித்தவங்களாம் இப்படி இப்படி பார்த்துட்டு போனாங்களாம். என்ன இவங்க இவ்வளோ அழகாக இருக்காங்க, அவருக்கு போய் இப்படிப்பட்ட புருஷனா, இவர் போனால் என்ன, இந்த அம்மா சும்மா நல்லா இருக்க வேண்டியது, ஏன் இந்த அம்மா வந்து கத்துறாங்க காப்பாற்றுற காப்பாற்றணும்னு. உடனே இன்னொன்று சில பேர் வந்து சுற்றி சுற்றி பார்த்தாங்களாம், என்னடா இது ஏன் நமக்கு ஏன் வம்புன்னு சொல்லிட்டு நேரடியாக போயிட்டாங்களாம். ஒரு சில பேர் இவங்கள அழகை கண்டு பொறாம போட்டாங்க, ஒரு சில பேர் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போனாங்க. ஒரு சில பேர் காப்பாற்றணும்னு வந்தப்ப அப்போ ஏற்கனவே விஷ்ணு பகவான் சொல்லியிருந்தார், இதேமாதிரி சொல்லணும். என்னான்னு சொன்னோன்னா அந்த விஷ்ணு பகவான் என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாருமே பாவம் பண்ணாதவங்க, பாவமே பண்ணாதவங்க மட்டும்தான் என் வீட்டுக்காரரை தொட முடியும், அவரை காப்பாற்ற முடியும். அப்படி பாவம் பண்ணியிருந்து நீங்கள் தொட்டுட்டீங்கன்னா உடனே உங்கள் உயிர் போயிடும் அப்படின்னோடனே நிறைய பேர் வந்தவங்க யோசனை பண்ணிட்டு, ஐயோ இது ஏன்டா நமக்கு கொம்பு, நம்ம அந்த பாவம் செஞ்சுருக்கோம் இந்த பாவம் செஞ்சுருக்கோன்னு ஒரு பயம் வந்துட்டு, அந்த பயத்தை போக்குறதுக்காக ஐயோ நம்ம மாட்டிக்க போகிறோன்னு ஒரு பயம் வந்ததுனால இது அதில் ஒரே ஒரு இளைஞன் மட்டும் நேராக வந்து இவரை காப்பாற்றணும் வந்தானா. உடனே அம்பாள் கேட்டாங்களாம், நீ எப்படி காப்பாற்றணும்னு வந்தேன்னா, நான் காப்பாற்றணும்னு மனசு வந்தது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னாங்களாம். உடனே அந்த விஷ்ணு பகவானை அந்த சாக்கடையிலேருந்து காமிச்சோன்னே விஷ்ணு பகவானை காத்து கா காட்சி அளிச்சாராம். உடனே நீ இப்போ நீ எப்படி பாவம், நான் நேற்று வரலும் பாவம் செஞ்சிட்டு இருந்தேன், ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க கங்கையில் குளித்தா பாவம் போயிடுன்னு. அதனால நான் இப்போ கங்கையில் குளிச்சிட்டேன், என் பாவம்லாம் ப மறைஞ்சு போச்சு, நான் நம்பிக்கை வச்சேன், அதனால நான் உங்களை தொட்டேன், எனக்கு ஒன்றாகும். அவன் நம்பிக்கை, அதாவது கரையில் கங்கை கரையில் குளித்தவங்களுக்கு எல்லாரும் பாவம் இருக்காது. நம்பிக்கை வச்சு செயல்படும் போது தான் அந்த பாவங்கள் போகுங்கிறது கா அதிக ஐதீகமாக இருக்குது. அதாவது அதுக்காக நம்பிக்கை இறைவன் மேலே வைங்க. எதுக்காக சொல்லணும்னா நம்பிக்கை இறைவன் மேலே வைங்க, கண்டிப்பாக நிச்சயம் காப்பாற்றுவார். ஒவ்வொரு சப்ஜெக்டும் அப்படி தான், ஒவ்வொரு இதுவும் நீங்கள் எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் கஷ்டம் வந்தால் நஷ்டம் வருதா கவலைப்படாதீங்க. இறைவன் மேலே நம்பிக்கை போட்டு எப்படி இருந்தாலும் சாதிச்சிருவோன்னு கொஞ்சம் டைம் கொடுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன டைம் ஆகும். அதுக்காக எடுத்தோடனே நமக்கு ஆகிற கதை கிடையாது எதுவுமே. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். அந்த டைமை வந்து கீப் அப் பண்ணுங்கள். இதேமாரி குலதெய்வ வழிபாடை பற்றி இன்றைக்கி ஒரு காணொலியில் போட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு பெரிய காணொலி, ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான். அந்த காணொலியை பாருங்கள். அந்த காணொலியை பார்த்தாலே உங்களுக்கு குலதெய்வம் போய் இறைவனை வழிபடணும்னு ஒரு எண்ணங்கள் உருவாகும். ஏன்னா குலதெய்வம் இல்லைன்னா நாம் இல்லை, நமது முன்னோர்களோட அருள் கண்டிப்பாக நிச்சயம். அது எப்படி வந்ததுங்கிற விவரமும், அதை எப்படியெல்லாம் நம்ம வந்து குலதெய்வத்தை வழிபடணுங்கிறது நம்ம முன்னோர்கள் வழிபாடு எல்லாமே வந்து அதில் சொல்லியிருக்கேன். அது வீடியோவில் வரும். அதை என்னோடய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் வீடியோவில் போய் நீங்கள் அதை அமுக்கணுன்னா குலதெய்வ வழிபாடு பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடு பற்றி இன்றைக்கி ஒரு எல்லாம் வல்ல இறைவனர்களோட உங்களுக்கு அந்த காணொலியை வெளியிட்டிருக்கேன். அதை ப பார்த்து கேட்டு குடும்பத்தோட கூட்டாக இறைவனோட அருள் பெறுறதுக்காக பங்காளிகளோட சேர்ந்து குலதெய்வம் முக்கிய போயிட்டு வாங்க. அந்த குலதெய்வத்தோட அனுக்கிரகம் இருந்ததுன்னா நீங்கள்லாம் எங்கேயோ இருப்பீங்க. குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி காணொலி வெளியிட்டிருக்கேன். நாளைக்கு சஷ்டி திதி. எல்லாம் வல்ல இறை முருகப்பெருமானோட கணபதியோட தம்பி முக்கன் முதன் மூத்த மூத்தவரோட தம்பி. அதனால் அவரோட நாளைக்கு திதி சஷ்டி திதிங்கிறத காலையில் ஒரு சின்ன காணொலியாக வெளியிடணும். எப்படி வந்து நம்ம சஷ்டி திதியை வரவேற்கிறோம், எப்படி செய்யணுங்கிறது. நம்ம இதெல்லாம் செய்கிற பேச கிடையாது. நம்ம மனசாட்சி படி நம்ம இறை வணங்குறோம், நம்பிக்கை வைங்க, நல்லதே நடக்கும். நாம் நினைக்கிறது நல்லதே நினைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.